நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் UPI பயனாளர்களுக்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது டெல்லியில் நடைபெற்றது. குறிப்பாக ஜிஎஸ்டி கவுன்சில் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான UPI பரிவர்த்தனைகளுக்கு பதினெட்டு சதவிகித வரி விதிக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியானது. இதனால் UPI பயனாளர்கள் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருந்தனர். மத்திய அரசு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்த பிறகு அதிகப்படியான டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவித்தது. இதனால் இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரித்தும் வருகிறது. இந்நிலையில் நடைபெற்ற ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான U P I, debit, credit card, net banking உள்ளிட்ட பரிவர்த்தனைக்கு பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் தற்பொழுது இந்த முடிவை தற்காலிகமாக ஒத்தி வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி ஒன்று பரவியது. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இரண்டாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக இருக்கக்கூடிய டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், அதாவது டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பண்ணுறது, இல்லை கிரெடிட் கார்டில் பண்ணுறது, இல்லை யூபிஐயில் பண்ணுறது, இல்லை நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரியான பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் பொழுது அதுக்கு பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட இருக்கிறதாக தகவல்கள் பரவியது. இது டிஜிட்டல் பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடிய மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்பொழுது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது இல்லையா, அதுல வந்து இந்த முடிவை தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.